ஹாய் ஹலோ சில குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராஷ் குக்வேருக்கு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு ஷேப்ல.
ஆமா, இது வந்து மல்டி மேம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு இட்லி தட்டு வந்துரும்.
வாவ், இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதோட மற்ற தட்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுல வந்து இந்த டோக்லா பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல மேம், அது வந்துரும் ரெண்டு.
இதை பாருங்க.
நம்ம இடியாப்பமும் வச்சுக்கலாம் இதுலயே.
ம் ஓ, வெரி நைஸ், சூப்பர். ஓ, அது அப்படியே நீங்க ஒண்ணா வாங்கிடணும். இதெல்லாம்
ஆமா, இதுலயே செட்டாவே வந்துரும்.
செட்டா வந்துடும். இது
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்டீமர், நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம் இதுலயே.
சூப்பரா இருக்கு. நல்ல பொருட்கள் வாங்கும்போது நல்ல ப்ரைஸ் இருக்க தான் செய்யும். அதனால நல்ல ஒன்ஸ் வந்து நம்ம அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா இத்தனை யூஸ் பண்ணலாம் பாருங்க ஃபுல்லா.
மினி இட்லிஸுமே வந்துரும் மேம் இதுல.
ஏய் சூப்பரா இருக்கே இது. இட்லிஸ் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? இட்லி பொடி பொடிட்டு இதெல்லாம் இத்தனை ஐட்டம்ஸும் ஒன்லேயே வந்துருது இல்லையா?
ஒன்லி ஒரே இதுல வந்துரும்.
Very nice, very nice, super, excellent. ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம். இதெல்லாம் நீங்க எங்கெல்லாம் இருக்கோ கஸ்டமைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்றீங்க. ஆன்லைன்ல கூட இருக்கு.
கண்டிப்பா நம்ம பண்றோம் மேம். ஆமா,
ஆன்லைன்ல கூட உங்களுக்கு கிடைக்கும். இங்க பாக்குற ஒவ்வொரு பொருட்களுமே
இது இந்த மாதிரியான யூனிக் கலெக்ஷன்ஸ் வெரி ரேர் பிளேஸ்ல கிடைக்கும். நம்ம ராஷ்ல அவைலபிளா இருக்கு மேம்.
ராஷ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கும்.
இருக்கு.
நீங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே.